சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Puducherry பூர்ணாவுப்பு மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இப்போ இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, அதாவது பகுலில் எப்படி வந்து பகுல் சுற்று கூட கிறுக்கியில் சேர்த்து எப்படி நம்ம செய்கிறதுன்ற சுத்து முறை பாடத்தையும், இது எப்படி நம்ம ஒண்டியில் நீங்கள் வந்து பழகலாம் அப்படின்ற ஒரு பாடத்தையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து பகுல் மேல் வாரல் அப்படின்ற ஒரு சுத்த அடிப்படை சிலம்ப சுத்து முறை பாடத்தில் நான் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். இப்போ இருந்தாலும் உங்களுக்கு இப்போ அது எப்படி நம்ம அந்த பகுல் மேல் வாரல் சுத்த எப்படி கிறுக்கியில் நம்ம எப்படி வந்து நின்ற நிலையில் எப்படி நம்ம பயிற்சி பண்ணுறதுன்றதும், வாக்கிங்கில் எப்படி நம்ம அதை பயிற்சி முறை பாடமாக செய்கிறதுன்றது உங்களுக்கு ஒரு பயிற்சி உடைய நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தோன்னா இப்போ உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து பாருங்கள், பகுல் மேல் வாரல் இந்த மாதிரி சுற்று உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு இப்போ பாருங்கள், பகுல் கீழ் வாரல் இங்கே பாருங்கள், இது போலவும் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டியிருந்தேன். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இப்போ இதுவும் கூட பகுல் போட்டு கிறுக்கில் எப்படி அதை சுற்றுறன்றதை நீங்கள் அதை பாருங்கள். இப்போ பகுல் போட்டோம், இங்கே பாருங்கள், நின்ற இல்லை கிறுக்கி போட்டோம், திரும்ப பகுல் எடுத்து திரும்ப நம்ம பகுல் போடுறோம். திரும்ப பாருங்கள், அதை நம்ம எப்படி சேர்ந்து இங்கே பாருங்கள், பகுல் கிறுக்கி பகுல், திரும்ப பகுல் கிறுக்கி பகுல். இங்கே பாருங்கள், நம்ம பகுல் போடுறோம், கிறுக்கில் செய்கிறோம், திரும்ப பகுல் எடுத்து திரும்ப வாரல் எடுத்து நம்ம நிற்கிறோம். இப்போ அதே தான் நம்ம லெஃப்ட்லேயும் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு பக்கம் செஞ்சோம், இப்போ ரெண்டு பக்கமும் எப்படி சேர்த்து செய்கிறேன். இங்கே பாருங்கள், பகுல் வாரல். உங்களுக்கு ஏற்கனவே வந்து அடிப்படை கை மாற்றி பகல் போட்டிருந்தேன் பாருங்கள், இது போல். இப்போ இதில் இந்த சுற்று கூட நீங்கள் பகுல் கிறுக்கி பகுல், திரும்ப வாரல், திரும்ப பாருங்கள், பகுல் கிறுக்கி பகுல், பாருங்கள் பகுல், திரும்ப அங்கே பாருங்கள் ஒன்று. இப்போ ரெண்டு பக்கமும் எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நின்ற நிலை இந்த மாரி நம்ம கிறுக்கியில் வந்து போடணும். பாருங்கள், ரைட்டில் பகுல் கிறுக்கி வாரல். இப்போ அதே மாதிரி லெஃப்ட்லேயும் பாருங்கள், பகுல் கிறுக்கி வாரல். இது எப்படி நம்ம ஒண்டியில் உங்களுக்கு செய்யறதுன்னு நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம ஒண்டியில் நிற்கும் போது ஒண்டியில் அங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே வந்து கை மாற்றி பகல் அப்படின்னு ஒரு சுற்று வந்து போட்டிருந்தேன். அங்கே பாருங்கள், இது போல் கை மாற்றி பகல் என்ற ஒரு சுத்தையும் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருந்தேன் பயிற்சியில். இங்கே பாருங்கள், இது எப்படி நம்ம ரெண்டு பக்கமும் சேர்த்து நீ பாருங்கள். இது பாருங்கள், பகல், இது பாருங்க கிறுக்கி, திரும்ப லெஃப்டில் பகல், இதை பாருங்க கிறுக்கி. உங்களுக்கு எப்படி செஞ்சு காட்டணும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பாருங்கள், திரும்ப பகல் போடுறோம், கிறுக்கி செய்கிறோம், திரும்ப வாரல் எடுக்கிறோம். அப்புறம் பகல் போடுறோம், கிறுக்கி செஞ்சு ஒரு வாரல் எடுக்கிறோம், திரும்ப காலை இறக்குறோம், கிறுக்கி போடுறோம், ஒரு வாரல் செய்கிறோம், பகல் போடுறோம், கிறுக்கி செய்கிறோம், ஒரு வாரல் செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டு பகுல் ரெண்டு வாரல் வரும். இங்கே பாருங்கள் ஒண்டியில். இப்போ நம்ம பகுல் கிறுக்கி பகுல் வாரல், பகுல் கிறுக்கி பகுல் வாரல், பகுல் கிறுக்கி வாரல், பகுல் கிறுக்கி வாரல். இப்போ இது போல் உங்களுக்கு நிறைய சுத்துமுறை பாடம் இருக்குது. உங்களுக்கு ஒண்டியில் நிறையா வந்து பாடமுறையில் செஞ்சு பயிற்சியோட உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பகல் முறையில், அதேமாதிரி இந்த பகல் முறையில், அடுத்த வீடியோ ரெண்டு பக்கமும் எப்படி சுற்றுறது, அதாவது பகலில் ரெண்டு பக்கமும் எப்படி செய்யலாம், இதில் நிறைய பாடமுறை இருக்குது. இப்போ நம்ம பாரு பகல் செய்கிறோம் பாருங்கள், பகல் போட்டுட்டு இங்கே பாருங்கள் வெட்டு, இதை பாருங்கள். இதில் வந்து நம்ம வெட்டும் போது இங்கே பாருங்கள் திரும்ப திரும்ப பாருங்கள் பகல் போடுறோம், பகல் போடுறோம், வாடுறோம், வெட்டுறோம். இதை பாருங்கள் திரும்ப பகல் இது மாதிரி நிறைய நம்ம வந்து பாடம் செய்யலாம். பாருங்கள் பகல் 1 2 ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி செய்யலாம். இதில் ஒண்டிலையும் செய்யலாம். அதேமாதிரி நம்ம உள் 4 வெளி 4, உள் 3 வெளி 3, உள் 2 வெளி 2, இதில் நிறையா பாடமுறைகள் நம்ம இருந்தாலும் அந்தந்த பாடமுறையில் அந்தந்த பாட கால்மானங்கள் எந்தெந்த விதத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம உங்களுக்கு ஒரு ஒரு வாரமும் நான் வந்து பாடம் வரும்போது கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு பயிற்சி வீடியோ. அதாவது மாணவர்கள் வந்து ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு வந்து எப்படிலாம் நம்ம வந்து பயிற்சி கொடுக்கலாம், இதில் எத்தனை வகையை நம்ம வந்து சிலம்பங்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒரு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இதை பயிற்சி பண்ணுங்கள். இதில் வந்து வேறு விதமான பகுதியில் நம்ம எப்படி சுற்றலாம், ரெண்டு பக்கமும் எப்படி செய்யலாம் அப்படின்ற பாடமுறையை உங்களுக்கு நான் அடுத்த வாரத்தில் வீடியோவை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதை வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை வந்து பதிவில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன தேவைன்றது நாங்கள் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து நாங்கள் போட முடியும். அதனால் குறுவழி கல்வியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அதாவது கலையை வந்து நம்ம கலையாக நம்ம பாவிச்சு கலையாக நம்ம வந்து பயிற்சி எடுத்தும் நம்ம ஆசிரியர்களை முன்னிறுத்தி நம்ம கலை பயணத்தை நம்ம தொடருவோம். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை அமையும். அதனால் தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.